ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் இன்றைய பதிவில் காதல் திருமணம் செய்யக்கூடிய ராசி எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதில் சம்பந்தப்படக்கூடிய ராசி மேஷராசி. மேஷராசிக்காரர்கள் காதல் திருமணம் செய்பவர்களாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், எவ்வாறு அமையும், அவர்களுக்கு அமையக்கூடிய அவருடைய வாழ்க்கை துணைவர்கள் எவ்வாறு இருப்பார்கள், இருவருக்கும் ஒற்றுமை எவ்வாறு இருக்கும், சந்தோஷமாக இருப்பார்களா அல்லது ஏதேனும் சோதனைகளை சந்திப்பார்களா என்பதை பற்றி பார்ப்போம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் முதல் விஷயம். இரண்டாவது, ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன், களத்திர ஸ்தானாதிபதி இரண்டுமே சுக்கிரன் தான். மேஷராசிக்கு ஏழாம் இடம் துலாம் ராசி. அந்த துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன், களத்திர காரணம் ஆகிறார், களத்திர ஸ்தானாதிபதியும் ஆகிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. செவ்வாய் சுக்கிரன். மூன்றாவது, மேஷராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் அதிபதி கடகம் சந்திரன். நான்காம் இடத்த அதிபதி சந்திரன் ஆகிறார். சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் கண்டிப்பாக ஒரு காதல் வயப்படக்கூடிய வாழ்க்கைக்கு மிக முக்கியம். வெற்றிக்கு விதை விதைப்பது இந்த மூன்று கிரகங்கள் தான். ராசியாதிபதியே செவ்வாயாக இருந்து ஏழாம் அதிபதி சுக்கிரனாக இருப்பதால் நிச்சயமாக மேஷராசிக்காரர்கள் ஒருவேளை காதலிப்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த காதல் வெற்றி பெறும், திருமணத்திலும் முடியும். அவ்வாறு இருந்தால்தான் இவர் காதலிக்கவே செய்வார்கள். தோல்வி அடைவதைப் போல் ஏதாவது அறிகுறி தெரிந்தால் விலகி விடுவார்கள், ஈடுபட மாட்டார்கள். மேஷராசிக்காரர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால், மறுபடியும் சொல்கிறேன், ஒரு காதல் எனும் விஷயத்தில் ஈடுபடுபவராக இருந்தார்களானால் மேஷராசிக்காரர்கள் அது வெற்றி பெறும் என்று இவர்களுக்கு வெற்றி பெற்று வாழ்க்கையில் இணைய முடியும் என்பது தெளிவர தெரிந்தால்தான் காதலிக்கவே ஆரம்பிப்பார்கள், காதலிப்பார்கள். இல்லை என்றால் அதிலிருந்து நகர்ந்து விடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். சரி, ஒருவேளை காதலிப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக திருமணம் செய்து முடித்து விடுவார்கள், சந்தேகமில்லை. அது எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் துணிவாக நின்று தான் விரும்பியவரை கைப்பிடித்து விடுவார்கள், சந்தேகமில்லாமல். அப்பேற்பட்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். பிடிவாத குணம் படைத்தவர்கள், நம்பியவரை ஏமாற்ற மாட்டார்கள், முடிந்தவரை போராடுவார்கள், கடைசி வரை போராடுவார்கள். அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் மேஷராசிக்காரர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? காதல் கண்டிப்பாக வெற்றி பெறும். ஒருவேளை காதலித்த பிறகு திருமணம் செய்து கொண்டார்களானால் எவ்வாறு இருப்பார்கள் என்று பார்த்தோமானால், இவர்களுக்குள் ஒற்றுமை ஓங்கி இருக்கும், சந்தேகமில்லை. அதாவது காதலிக்கும் வரை இருக்கக்கூடிய நிலை ஒரு நிலை, திருமணம் முடிந்த பிறகு கணவன் மனைவி நிலை வந்துவிடும். அந்த கணவன் மனைவி நிலை வந்த பிறகு கூட ஒற்றுமை ஓங்கி இருக்கும், இருவருக்கும் குறையாது, ஒற்றுமை குறையாது. ஒருவருக்கொருவர் அந்த ஒரு பரஸ்பர நம்பிக்கையோ ஒரு பாசமோ பிணைப்போ குறையாது. அதை கூடுமானவரை மேஷராசிக்காரர்கள் அதை கடைசி வரை பாதுகாப்பார்கள். அதில் அவர்கள் கண்டிப்பாக அவர்களை வெற்றியாளர்கள் என்றே சொல்லலாம். இரண்டாவதாக, 100% இவர்களுக்குள் பிரிவினைகள் என்பது பெரிதளவு வருவதில்லை. மேஷராசிக்காரர்கள் ஒருவேளை காதலித்து திருமணம் செய்பவர்களாக இருந்தால் அந்த தம்பதியர்களுக்குள் பெரிதாக பிரிவுகள் வருவதில்லை, சண்டை சச்சரவுகள் வருவதில்லை, ஒற்றுமை கூடுகிறது, வாழ்க்கையை சுலபமாக நடத்தி விடுவார்கள், பிள்ளைகளை பெற்று விடுவார்கள், படிக்க வைப்பார்கள். அது எந்தவித சந்தேகமும் இல்லை. 95% வரை 100% வரை வெற்றியாளர்கள் தான் மேஷராசிக்காரர்கள். மூன்றாவதாக, ஒருவேளை பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தால், ஒருவேளை அவ்வாறு இருந்தால் கூட கணவன் மனைவி புரிவதற்கு சற்று நாட்களாகும், ஓராண்டோ ஒன்றரை ஆண்டோ ஆகும். அதுவரை பொறுமையுடனும் இவர்கள் இருக்கக்கூடியவர்கள் தான், அவசரப்பட மாட்டார்கள், எந்த ஒரு விஷயத்திற்கும் அவசரப்பட மாட்டார்கள், நிதானிப்பார்கள், நிதானத்துடன் நடந்து கொள்வார்கள், வார்த்தையை தேவையில்லாமல் உபயோகிக்க மாட்டார்கள், பொறுமைசாலிகள்.
சற்று புத்திசாலிகளும் கூட. எனவே இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர்களை சரியாக புரிந்து கொள்வார்கள். முடிந்தவரை குழப்பம் வராது. இவர்களுடைய முடிவு தெளிவாக இருக்கும், குழப்பங்கள் இருக்காது, சிந்தனை தெளிவாக இருக்கும், செயல் தெளிவாக இருக்கும். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களை புரிந்து கொள்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். எனவே கண்டிப்பாக குழப்பம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. 90% வரை பெரியோர்களால் திருமணம் செய்யக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கூட வெற்றியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்குள் பிரிவு என்பது வருவதே இல்லை. ஒருவேளை பிரிவு என்பது வந்தால் இவர்கள் காரணமாக இருக்க மாட்டார்கள். இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர்கள் வேண்டுமானால் காரணமாக இருக்கலாம். இவர்கள் கண்டிப்பாக காரணமாக இருக்க மாட்டார்கள். முடிந்தவரை விட்டு கொடுத்து போவார்கள், புரிந்து நடந்து கொள்வார்கள், உணர்வுகளை மதிப்பார்கள். வாழ்க்கை துணைவர்களது உணர்வுகளை மதிப்பார்கள். முதலில் பாசத்துக்கு கட்டுப்படுவார்கள். என்று என்ன ஒன்று என்று கேட்டால் அதிகாரத்திற்கும் ஆணவத்திற்கும் கட்டுப்பட மாட்டார்கள். அது கண்டிப்பாக நடக்காது இவர்களிடம். உண்மைக்கு தலைகுனிவார்கள், பொய்யை ஏற்க மாட்டார்கள், மெய்யை மட்டுமே நம்புபவர்கள். எனவே வாழ்க்கையின் உண்மையான நிலையையும் யதார்த்தமான சூழ்நிலைகளையும் புரிந்து தங்களுக்கு அமைகின்ற வாழ்க்கை துணைவர்களது உணர்வுகளை மதித்து வாழ்க்கையை நடத்துவதில் வல்லவர்களாக இருப்பார்கள் மேஷராசிக்காரர்கள். எதையும் யதார்த்தமாக பார்க்கக்கூடியவர்கள், அனைவரையும் மதிக்கக்கூடியவர்கள், மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இதெல்லாம் அவருடைய பிறவி குணம். இதெல்லாம் அவர்களுக்கு வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்குமே இந்த குணநலங்கள் எல்லாம் சற்று ஒத்து போய்விடும், கூடி வந்துவிடும். இவர்களுக்கு அமைகின்ற வாழ்க்கை துணைவர்களும் கூட அவர்களுக்கு கூட இவர்களை புரிந்து கொள்வதில் எளிதாக இவர்கள் நடந்து கொள்வார்கள். வெளிப்படைத்தன்மை சற்று அதிகமாக இருக்கும், ரகசியம் இருக்காது. வெளிப்படைத்தன்மை அதிகமாக இருக்கும், பேச்சு வெளிப்படையாக இருக்கும். கோபமாக இருந்தாலும் காட்டி விடுவார்கள், அன்பாக இருந்தாலும் காட்டி விடுவார்கள், சந்தோஷமாக இருந்தாலும் அதை காண்பித்து விடுவார்கள், துக்கமாக இருந்தாலும் காண்பித்து விடுவார்கள். டிரான்ஸ்பரண்ட் என்று சொல்வார்கள். வெளிப்படைத்தன்மை சற்று அதிகமாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதுவே ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் குழப்பம் வராது. கிட்டத்தட்ட ஒரு 90% வரை சொல்லலாம். எனவே இவர்களை பொறுத்தவரையில், மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அது தன்னுடைய திருமண வாழ்க்கையானது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் செய்து கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, 90% மேல் தோல்விகள் வருவதில்லை. இவருடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை வெற்றிகரமாகவே செல்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வேண்டுமானால் குழந்தை பிறப்பதில் தாமதம் அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகளால் பிரியலாமே தவிர ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு பிரிவது மிக மிக குறைவு. எனவே இதை பார்க்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் ஒருவேளை காதலிப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் ஏற்பாடு செய்யக்கூடிய திருமணத்தை செய்து கொள்பவர்களாக இருந்தாலும் சரி, புரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை பற்றி புரிந்து கொள்ளுங்கள், தங்களை பற்றி, வாழ்க்கை துணைவர்களை பற்றியும் இன்னும் நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமானவர்களாகவும் மிகவும் வெற்றியாளர்களாகவும் தாங்கள் திகழ வேண்டும் என்பதை நான் அந்த இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.